அடுத்தது ஒன்பதாவது தலைப்பு தவ வேடம். பாடல் எண் 1661. தவமிக்கு அவரே தலையான வேடர் அப்படிங்கிறார். தவம் மிக்கு அவரே அப்படின்றாரு. ஸோ தவம் மிக்குன்னு அது உண்மையான தவம்னு ஒன்று இருக்குது. அந்த தவத்தினுடைய மிக்கு அப்படிங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? தவத்தினுடைய அதிகமான தவம் அப்படின்னு பொருள் வராது, தவத்தினுடைய வலிமை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இப்போ தவம் செய்கிறார், உண்மையான தவத்தையே செய்கிறார், இறைவனை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளோடு உட்காந்து தவம் செய்கிறார். தவம் செய்தே கொண்டே இருக்கும் பொழுது அதனால் ஒரு ஆற்றல் ஒன்று கிடைக்கும் இல்லையா? தவ பலன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பலன் கிடைக்குது, அதுதான் மிக்கு இந்த இடத்துல. அவரே தலையான வேடர் அப்படிங்கிறார். தலையானனா என்ன இந்த இடத்துல? மேன்மையாக இருக்கக்கூடிய, சிறப்பாக இருக்கக்கூடிய வேடர் அப்படிங்கிறார். ஸோ வேடத்தை அணிந்து கொண்டிருப்பவர் அப்படின்னு பொருள். அப்போ இந்த இடத்துல அவ வேடம்னு ஒன்று சொல்லியிருந்தோம். அப்போ அதிலே உண்மையான வேடம்ன்ற வார்த்தையும் அதிலே வந்திருந்தது, மெய் வேடம்னு. அப்போ மெய்யான வேடத்தை ஒருத்தர் செய்கிறாருன்னு வச்சுக்குவோம். இறைவனை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளோடு ஒருத்தர் மெய்யான வேடத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இன்னொருத்தர் தன்னுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டே மெய்யான வேடத்தை செய்கிறார் இந்த இடத்துல. எது? தன்னுடைய குடும்பத்தை, தனது கடமைகளை சரியாக செய்பவர். இவங்க எல்லாருமே எப்போ சிறந்தவராகின்றார்கள் என்றால் அந்த வேடத்தினுடைய பலனை, வலிமையை இவருக்கு அதிகமாக கிடைக்கும். யார் ஒருத்தருக்கு அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கின்றதோ அவர்கள் தான் இந்த இடத்துல தலையான வேடராக இருக்கின்றார்கள் அப்படின்னு பொருள். ஏன் இந்த இடத்துல வேடர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் இந்த இடத்துல அப்படின்னா, அவர்கள் தாங்கள் இதனை செய்து கொண்டே இருக்கின்றோம் என்பதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். இந்த இடத்துல வேடன் என்ன பண்ணுவான்? மறைஞ்சு நின்று தான் இந்த இடத்துல தன்னுடைய வேட்டையை செய்வான் இந்த இடத்துல இல்லையா? ஒரு மானையோ புலியையோ வேட்டையாடணும்னா மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிக்குவான். அந்த மாதிரி இவர்கள் தங்கள் உண்மையான வேடங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை பலனை இவர்கள் நுகர ஆரம்பித்து விட்டால் தங்களது வேடத்தையே இவர்கள் மறைத்துக் கொள்வார்கள், வெளியே காண்பிக்க மாட்டார்கள். பார்ப்பா, நான் தவசிப்பா, நான் தவம் செய்கிறேன்ப்பா, அப்படியே ருத்ராட்ச மாலை, வேட்டி, காவி வேட்டி, சாமியார் மாதிரி கெட்ட போட்டுலாம் வெளில வரவே மாட்டாங்க இந்த இடத்துல. இப்படி வந்தால் 4 பேர் நம்மளை சூழ்ந்துக்குவாங்களேடாப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல? காட்டுக்குள்ளே உண்மையிலே இந்த இடத்துல ருத்ராட்ச மாலையும் காவி ட்ரெஸ்ஸும் போட்டிருந்தா கூட சரி, அதெல்லாம் கழட்டி வச்சுட்டே வருவாங்க இந்த இடத்துல. இப்போ ஒருத்தர் குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறாரு, உண்மையான தவத்தை செய்கிறாரு. இப்போ அதனுடைய பலன் என்ன வருது இந்த இடத்துல? அவருக்கு கொஞ்சம் நோய் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை எல்லாருக்குமே கிடைக்கும், கொஞ்சம் பணம் பொருள் சரியாக கிடைக்கும். ஆனால் ஒரு கடமையை இன்னும் சீக்கிரம் செஞ்சு முடிக்கணுன்றக்க இறைவன் அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார் இந்த இடத்துல, சரிங்களா? அப்போ குடும்பத்துக்கு எல்லாருமே கடமையை சரியாக தானே செய்கிறாங்க, அப்போ இது இப்போல்லாம் யாருக்கும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கேள்வி கூட வரலாம். ஆனால் இந்த இடத்தில் கடமையை குடும்பத்தில் செய்பவர்கள் என்னுடைய கடமையை நான் செய்கின்றேன்ற எண்ணத்தோடு செஞ்சாதான் அது கிடைக்கும். ஆனால் யாருக்கு அப்படி செய்கிறோம் இந்த இடத்துல? நான் செய்தேன், என் குடும்பம், என் குடும்பத்திற்காக பொருள் சேர்க்கின்றேன், என் குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்கணும், இந்த எண்ணத்தோடு செய்வதனால் தான் அதனுடைய பலன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கிடைக்க மறுக்கிறது.
இல்லையா? ஒரு குடும்ப தலைவர் இருக்கார், அவர் என்ன சொல்லுவார்? குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் தெரியுமா, நான் உழைக்கலாம் என்ன ஆகும் தெரியுமா குடும்பம், இப்படி குடும்ப தலைவருக்கு இருக்கும். குடும்ப தலைவிக்கு இருக்கும், நான் சமைக்கலைன்னா யாராலும் சாப்பிட முடியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறேன் தெரியுமா இப்படின்னு இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குமே தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மை என்ன? இறைவன் தங்களுடைய கடமையை தீர்த்து கொள்வதற்காக அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ என்னுடைய கடமையை செய்யணும், அதுக்காக நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செய்பவர்கள் தான் இந்த இடத்துல உண்மையான தவசிகள் ஆகிறார்கள், மெய்யான வேடத்தை அணிந்தவர்கள் ஆகிறார்கள். அப்போ அதற்கேற்ற சூழ்நிலையை இறைவன் உருவாக்கி கொடுப்பார். இந்த இடத்துல நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் இல்லாமல் செய்யும் பொழுது, அப்போ பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கேற்ற உடல் வலிமை, மனப்பக்குவம், மன வலிமை இதெல்லாம் இறைவனே அந்த இடத்துல கொடுப்பார். அப்போ அதை கொடுக்கும்போது என்ன ஆகும்? இந்த இடத்துல வெளியில் போய் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, நான் காலையிலேருந்து எவ்வளோ வேலை செய்கிறேன் தெரியுமா, நான் என் உடம்புக்கு பாரு ஒரு வலியே கிடையாது, டயர்டே கிடையாது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன் சொல்ல மாட்டாங்க பெண்கள். ஆண்கள் அதற்கேற்ற பணம் பொருள் அதிகமாக வந்தாலும் சரி, அவங்க வெளியில் போய் சொல்ல மாட்டாங்க, நான் எவ்வளோ சம்பாரிச்சேன் தெரியுமா, இதை குடும்பத்துக்கு எவ்வளோ செலவு பண்ண தெரியுமா, இதெல்லாம் வெளில சொல்ல மாட்டாங்க. அதுதான் வேடர் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல தங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இறையருளால் இந்த நிகழ்வு அனைத்தும் நிகழ்ந்தது என்ற எண்ணத்தோடு இருவரும் கடந்து சென்று விடுவார்கள். ஸோ இதான் இந்த இடத்துல தவமிக்கு அவரே தலையான வேடர் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாரு? அவமிக்கு அவரே அதிகுலை வேடர் அப்படிங்கிறார். அவமிக்கு அப்படிங்கிறார். அவம்னா என்ன இந்த இடத்துல? இப்போ போன பாடலே பார்த்தோம், அவ வேடத்தில் பொய்யான தவ வேடம் அணிகிறாங்க, அதனால் வருகின்ற பாவங்கள் இந்த இடத்துல. ஏன்னா புண்ணியராகார் அப்படின்னு சொன்னார் இல்லையா, புண்ணியமாகாதவங்க பாவத்தை சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அவங்க இந்த இடத்துல பொய்யான ஒரு வேடம் செய்கிறாங்க, அதனால் அவங்க பாவங்களை நிறையா ஏற்றுக்கிறாங்க. அவரே அதிகொலை வேடர் அப்படிங்கிறார். அதிகொலைன்னா என்ன? அதினா அதிகமான, கொலைனா இந்த இடத்துல ஒரு உயிரை கொல்வது மட்டும் கொலை அல்ல, இந்த இடத்துல தர்மத்தை மீறி நடப்பதும் கொலைதான் இந்த இடத்துல. ஸோ தங்களுடைய ஆசைகளுக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக என்ன பண்ணுறாங்களாம், தர்மத்தையே மீறி அவர்கள் தங்களுடைய செயலை செய்கிறார்கள். ஸோ அப்போ என்ன செய்கிறாங்க இந்த இடத்துல? பொய் சொல்லுதல், திருடுதல், இதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானதான் இந்த இடத்துல. நம்ம சாதாரணமாக திருடுறது தான் வந்து பாவம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பொய் சொல்லுதல் கூட பாவம் தான் இந்த இடத்துல. பஞ்சமகா பாவங்களே பொய் சொல்வது என்பது உண்டு இந்த இடத்துல. அப்போ அவங்க பொய் சொல்லும் போது என்ன ஆகுது இந்த இடத்துல? தர்மத்தை அவர்கள் கொலை செய்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல அவமிக்கு அவரே அப்படின்னா பொய்யான வேஷத்தை ஒருத்தவங்க அணிஞ்சிக்கிட்டு பாவம் நிறைய செஞ்சவங்க ஆறாங்க இல்லையா, ஏன் அவங்களுக்கு பாவம் நிறையா சேருது இந்த இடத்துல அப்படின்னா, அவர்கள் இந்த இடத்துல தர்மத்தை கொலை செய்வதனால், தர்மத்தை மீறி நடப்பதனால், அந்த இடத்துல தர்மத்தை அவர்கள் அழிப்பதனால் அவர்கள் இந்த இடத்துல பாவங்களை அதிகமாக சேர்த்தவர்கள் ஆகின்றார்கள்.
அதனால தான் ஒரு ஊரில் வந்து மக்கள் எல்லாரும் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, அதாவது நல்லதை நினைச்சிக்கிட்டே இருந்தாங்க, கடமையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த ஊர் வந்து பசுமையாக இருக்கும். எப்பயுமே மழை பெய்யும், விவசாயம் சரியாக இருக்கும், எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. மக்கள் தர்மத்தை மீறி நடக்கும்போது அந்த ஊரில் தர்மம் நிலைச்சிருக்காத போது மழையும் பெய்யாது அந்த இடத்துல. நீ எல்லாம் தர்மத்தின்படி நடக்கலைன்னா அதுவும் தர்மத்தின்படி நடக்காது இந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த இடத்துல சொல்கிறாரு, அதிகொலை வேடர் அப்படிங்கிறார். ஏன் வேடர்னு சொல்கிறார் இந்த இடத்துல? அவங்க தான் எல்லா செயலையும் செய்கிறாங்க இந்த இடத்துல, தர்மத்தெல்லாம் மீறி நடக்கிறதெல்லாம் அவங்க தான். ஆனால் அந்த இடத்துல துன்பம் என்று வரும்போதும் என்ன சொல்கிறது இந்த இடத்துல, நான் ஒரு செயலும் செய்யலப்பா, அவன் தான்ப்பா செஞ்சது தப்பு, நான் தப்பு பண்ணலப்பா, நான் நல்லவன்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு வேடத்தை அணிந்து கொள்கின்றார்கள். அதான் இந்த இடத்துல வேடர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். நீங்கள் உலக ரீதியாக நிறைய பார்க்கலாம் இந்த இடத்துல. ஏன் எல்லாருக்கிட்டையுமே இயற்கையாகவே இந்த குணமானது பல பேர்கிட்ட இருக்கும் இந்த இடத்துல. நல்லதெல்லாம் நடந்துச்சுன்னா நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்கிறது, தப்பு நடந்துச்சுன்னா அவன் தான்ப்பா அப்படி செஞ்சுட்டான், நான் ஒன்றும் செய்யலப்பா, அவன் செஞ்சதுனால நான் செஞ்சேன் அப்படிதான் சொல்லுவாங்க இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதுதான் ரெண்டாவது அடியில் சொல்கிறார். மூணாவது அடியில் அவமிக்கு அவர் வேடத்து ஆகார் அவ்வேடம் அப்படிங்கிற. அவமிக்கு, ஸோ அதிகமான பாவங்களை சேர்க்கிறார் ஒருத்தர், அவமிக்கு நிறையா சேர்த்துட்டார். அவர்கள் வேடத்து ஆகார் அப்படிங்கிறார். என்ன வேடத்து ஆகார்? உண்மையான வேடம் ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு அவர்கள் ஆக மாட்டார்கள் அப்படிங்கிறார். உண்மையான வேஷம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க ஒரு வேஷத்தை போட்டிருக்காங்க, அந்த வேஷத்துக்கு உண்டானவர்கள் ஆக மாட்டார்கள். இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு குடும்பத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, இந்த தர்மத்தை மீறி எல்லாமே நடத்துகிறார். நடந்து கொண்டு நான் தான் இந்த இடத்துல நல்லவ மாதிரியே உட்காந்துட்டு இருக்கார். ஆனால் அந்த வேஷத்துக்கு அவர் ஆக மாட்டார். அவர் தான் நினச்சிக்கணும் இந்த இடத்துல நான் நல்லவன் நல்லவன் சொல்லி. ஆனால் உண்மையான இறைவனுடைய பார்வையில் அவர் அதுக்கு அந்த வேடத்திற்கு அந்த உண்மையான பொய்யான வேஷம் தானே போட்டிருக்காரு, உண்மையான வேஷம் போடலை இல்லையா. நான் நல்லவன் அப்படின்ற ஒரு வேஷத்தை அவராக நினச்சிக்கிறாரே தவிர்த்து இறைவனுடைய பார்வையில் அவர் நல்லவர் அல்ல. அதே போல் ஒரு ஞானியாக இருக்கட்டும், காட்டுக்குள்ளே போய் தவம் செய்கிறவராக இருக்கட்டும், நான் தவம் செய்கிறேன் தவம் செய்கிறேன்னு கண்ணை மூடி சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னே வச்சுக்கோ. இந்த இடத்துல அவருடைய பார்வைக்குத்தான் உண்மையான தவசி. மக்கள் அவர்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் வரலாம், பணத்தெல்லாம் கொட்டலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் இறைவனுடைய பார்வைக்கு அவர் உண்மையான தவசி அல்ல. அதான் இந்த இடத்துல சொல்றார், அவர் வேடத்து ஆகார் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அவ்வேடம் அப்படிங்கிறார், அந்த வேஷம்னு ஒன்று இருக்குல்ல, உண்மையான குடும்பத்தில் இருப்பவர்கள் இருக்கக்கூடிய வேஷமாக இருக்கட்டும், காட்டுக்குள்ள தவம் செய்பவர்கள் செய்யக்கூடிய அந்த வேஷமாக இருக்கட்டும், எந்த வேடமாக இருந்தாலும் தவம் மிக்கு அவர்க்கு அப்படிங்கிறார். தவம் மிக்கு அப்படிங்கிறார். எது தவம்? உண்மையான தவம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த தவத்தினுடைய பலன் என்று ஒன்று இருக்கு இல்லையா, அதான் மிக்கு. தவம் மிக்குன்னா தவத்தினுடைய பலன் இருக்கு இல்லையா, அந்த பலனை அவர்க்கு அன்றி அப்படிங்கிறார். அவருக்கு அன்றினா அவருக்கு மட்டும் இல்லாமல் வேறு யாராலும் தாங்க ஒண்ணாதே அப்படிங்கிறார். தாங்க முடியாதான். உண்மையான தவத்தினுடைய பலன் இருக்கு இல்லையா, இந்த உண்மையான பலனை வந்து உண்மையான தவசிகளால் மட்டும்தான் தாங்க முடியுமே தவிர்த்து பொய்யான தவசிகளால் அதனை தாங்க முடியாது அப்படிங்கிறார். இதை ரெண்டு வகையாக புரிஞ்சிக்கலாம்.
ஒன்று தவசிகளுடைய வகையில் புரிஞ்சிக்கலாம், இன்னொன்று குடும்பத்தில் இருக்கவங்க வகையில் புரிஞ்சிக்கலாம். இப்போ குடும்பத்தில் ஒருத்தர் உண்மையாக தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்கிறாரு, தர்மத்திலேருந்து மாறலை. அப்போ உண்மையான அவர் தவ வேடத்தில் இருக்கார். இப்போ இறைவன் என்ன பண்ண, அவர் நான் செய்கின்ற எண்ணம் கூட இல்லை. இப்போ அவருக்கு இன்னொரு ஒரு 10 பிறவி இருக்குன்னு வச்சுக்குவோம். இறைவன் என்ன பண்ணுவார் இந்த இடத்துல? இவர் சரியாக தர்மத்தின்படி நடக்கிறாரு, அவருடைய இன்னொரு 10 பிறவியும் இந்த பிறவிலேயே தீர்த்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இறைவன் என்ன பண்ணுவார், அங்கே அடுத்த பிறவி அதுக்கு அடுத்த பிறவியில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் சேர்த்தே இப்போ கொடுப்பார் இதை. அப்போ என்ன ஆகும்? சோதனைகள் துன்பங்கள் அதிகரிக்கும் இந்த இடத்துல. இப்போ அதிகரிக்கும் போது என்ன ஆகும்? அதை தாங்கக்கூடிய வல்லமை பக்குவம் வேணும் இல்லையா? அந்த வல்லமை பக்குவம் அவருக்கு அந்த பிறவியில் அவருக்கு இருக்கும். ஏன் இருக்குது அப்படின்னா அவர் உண்மையான தவசியாக இருக்கார் இந்த இடத்துல. அதனால் குடும்பத்தில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தாங்கக்கூடிய வல்லமையோடு இருக்கின்றார். இன்னைக்கு பல குடும்பங்கள் இதை பார்க்கலாம்ல, எவ்வளோ துன்பங்கள் குடும்ப சூழ்நிலைகள் வந்தாலும் நான் வந்து திருடாமல் அடுத்தவர்களை ஏமாற்றாமல் இருக்கக்கூடிய பலரை இந்த உலகத்தில் இன்றும் பார்க்கலாம். அப்போ அவர்களெல்லாம் உண்மையான தவசிகள் பார்க்கலாம்ல. இன்றைக்கி கூட டிவியில் பேப்பரில் அப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரும். ரோட்டில் பணப்பை கிடந்துச்சு, அதை கொண்டு போய் அவர் ஏற்கனவே பல துன்பத்தில் இருக்கார், ஆனால் அதை கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சாரு இல்லையா? ஆட்டோலேயே கார்லேயே விட்டு போயிருப்பாங்க, எங்கே யார் விட்டு போனாலும் அவங்க வீடை தேடி போய் கொண்டு போய் கொடுத்தாங்க. இதெல்லாம் பேப்பரில் அங்கே ஒன்று. அப்போ அவங்கெல்லாம் இந்த இடத்துல அந்த வலிமை மனப்பக்குவம் எங்கே வந்துச்சு இந்த இடத்துல? இறைவன் சோதனை கொடுக்குறார், அதை தாங்கக்கூடிய வல்லமை அவர்களுக்கு கிடைக்கின்றது. இதே உண்மையான தவசியாக இருக்கட்டும், அந்த அவருக்கு என்ன வல்லமைன்னா தவ வலிமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வலிமையை தாங்கக்கூடிய பக்குவம் என்பது அவர் உடம்புல இருக்கும் இந்த இடத்துல. உண்மையான தவத்தை வந்து அதனுடைய வல்லமையை வந்து சாதாரண ஒரு மனிதனால் தாங்க முடியாது. எப்படி தாங்க முடியாதுன்னா, நான் ஏற்கனவே ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கேன், நம்ம வகுப்பில் ஏற்கனவே 2-3 அடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இந்த இடத்துக்கு சொன்னால் கரெக்டாக பொருந்தும். ஒரு உண்மையான துறவி ஒருத்தர் இருக்கார். உண்மையான இப்போ இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி சரியான துறவி. இதன் வழியாக அவருக்கு உடல் வல்லமை, மன உறுதி இதெல்லாம் நிறைய இருக்குது. அவர் என்ன பண்ணுறார், அவருக்கு ஒரு 10-15 சீடர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஊரில் ஒரு ஒரு ஊராக போய் அந்த மக்களுக்கு நன்மை செய்தல் அவர்களுடைய வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஊரில் போகிறாங்க, மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆஹா துறவி வந்திருக்காருன்னு சொல்லி அவருக்கு எல்லாத்துக்குமே நல்லா பிரியாணி சாப்பாடு இல்லையா, அவர்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே செஞ்சு கொடுக்குறாங்க. துறவி என்ன பண்ணுறாரு, தனக்கு தேவையான சாப்பிட்டு எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு அவர் அடுத்து தவம் செஞ்சுட்டு இருக்காங்க. சீடர்கள் என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துல, ஆஹா இந்த இடத்துல சார்ந்த இவர் கூட இருந்தோம்னா நல்லா எல்லா சுகத்தையும் அனுபவிக்கலாம் போலயே அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்காங்க இந்த இடத்துல. என்ன கொடுத்தாலும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. ஆனால் ஒரு பொருள் தனக்கு தேவைக்கு மேலாக இருந்தால் அது அவர்களுக்கு அத்துறவிக்கு இருக்கக்கூடாது இந்த இடத்துல. அந்த வினாடி என்ன தேவையோ அதை மட்டும்தான் வச்சுக்கணும், மேற்கொண்டு எது இருந்தாலும் இருக்கக்கூடாது இந்த இடத்துல. ஆனால் அவங்க மேற்கொண்டு என்ன கொடுத்தாலும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க. குரு பார்க்குறாரு, சீடர்கள் என்ன செஞ்சாலும் சீடர்களை திருத்துறதுக்காக அவர் வழியே செல்றாரு. என்ன செய்கிறாரு, அடுத்த ஊருக்கு போகிறாரு. ஒரு தவ வலிமை பெற்றவர் இல்லையா, அடுத்தவருடைய மனதில் சிந்தனையெல்லாம் கூட கட்டுப்படுத்த முடியும் இந்த தவ வலிமையால். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்கவங்க கிட்ட, இரும்பை காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்க வைக்கிறாரா அந்த இடத்துல. பிரியாணியில் அடுத்த ஊருக்கு போனால் சாப்பாடு இரும்பை காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். குரு என்ன பண்றாராம், போறாராம், எடுக்கிறாராம், குடிச்சிட்டு போயிட்டே இருக்காராம் அவர் அந்த இடத்துல. சீடர்கள்லாம் திருதுன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த இடத்துல. என்னடா இது, இதை கொடுக்குற, இதை எப்படிடா சாப்பிட்றது, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இது உபநிஷத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறு கதை. இந்த கதை எதுக்கு வருதுன்னா, அவர்கள் வல்லமையை, அதாவது உண்மையான குருவினுடைய ஒரு வல்லமையை விளக்குவதற்காக இந்த கதை வந்து அதுல சொல்லப்படும். அப்போ உண்மையான தவசிகளுக்கு இந்த இடத்துல எவ்வளோ வல்லமை இருக்குது. இந்த இடத்துல ஒரு இரும்பை காய்ச்சி குடிக்கிறதுன்றது சாதாரணமான விஷயமா இந்த இடத்துல. அப்போ அவருக்கு எவ்வளோ வல்லமை இருக்கும், உடல் வலிமை எவ்வளோ இருக்கணும், மன வலிமை எவ்வளோ இருக்கணும் இந்த இடத்துல. அந்த வல்லமையானது உண்மையான குருவுக்கு இந்த இடத்துல இருக்கும். அப்போ உண்மையான தவசிக்கு இந்த இடத்துல என்ன இருக்குது, தவமிக்கு அவருக்கு, அவரால் மட்டும்தான் இதனையெல்லாம் தாங்க முடியும். அவருக்கன்றி ஒண்ணாதே. அப்ப இவரை தவிர்த்து வேறு யாராலும் இதனை செய்ய முடியாது இல்லையா? இதுக்கு உதாரணம் நம்ம இவரை கூட பார்க்கலாம், அருணகிரிநாதர் வரலாறுல கூட பார்க்கலாம். அருணகிரிநாதர் உண்மையான தவசி. அவர் நினைச்சார்னா முருகரை இந்த இடத்துல கூட்டிட்டு வந்துட்டார் இந்த இடத்துல. ஸோ பொய்யான தவசியாரு சம்பந்தாண்டார் இந்த இடத்துல. ஏற்கனவே ஒரு காலத்தில் இருந்தார் இந்த இடத்துல. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய புண்ணியத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 கடைசியில் பாவம் சேர்த்தவராக சேர்ந்துக்கிட்டார். இப்போ அம்பாளை கூப்பிட்றாரு, அம்பாலே நான் வரமாட்டேன் போப்பா அப்படின்ட்டாங்க இந்த இடத்துல இல்லையா? ஸோ உண்மையான தவத்தை கூட அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் என்ற அகங்காரத்தோட பாவத்தை சேர்த்துக்கிட்டு பொய்யான தவம் ஆக்கிக்கிட்டார் இந்த இடத்துல. ஸோ ஏன்னா தாங்க ஒன்றாது, அவங்களால தாங்க முடியாதுன்னு சொல்லி முடிக்கிறேன். நாலடிக்கும் சேர்த்து பார்த்தோம்னா, உண்மையான தவத்தை செய்பவர்கள் அதனுடைய வலிமை, அதனுடைய பலனை யார் யாரெல்லாம் பெறுகின்றார்களோ அவர்கள்தான் இங்கு உண்மையான வேடர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த முதலடியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, நமக்கு தினந்தோறும் ஏதோ ஒரு கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் இல்லாமல் இது இறைவனுடைய செயல் என்ற சிந்தனையோடு செய்யும்போது அதனால் ஒரு பலன் கிடைக்கும். அப்படி பலன் கிடைக்கும் போது கூட அது என்னால் கிடைத்தது என்று சிந்திக்காமல் இறைவன் கொடுத்தார் என்ற சிந்தனையோடு இருக்கும்போது நாமும் இந்த இடத்துல உண்மையான அந்த தலையான வேடராக ஆவோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தான் அணிந்து கொண்டிருக்க வேடத்திற்கு எதிரான செயல்களை நாம் இங்கு செய்யும்போது தர்மத்திற்கு எதிரான காரியத்தை செய்கின்றோம். அப்பொழுது பாவங்களையும் செய்யக்கூடிய சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு உருவாகின்றது. அதனால் அவர்கள் பாவத்தையும் மேற்கொண்டு செய்கிறார்கள். கொலை செய்வதற்கு இணையாக பாவத்தையும் அவர்கள் சேர்த்து கொள்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்துல பாவங்கள் அதிகமாக கொண்ட அவர்கள் உண்மையான தாங்கள் கொண்ட வேடத்திற்கு தகுதி கொண்டவர்கள் ஆக மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் என்றால் உண்மையான தவ வேடத்தை பலனை உண்மையான தவசிகளால் மட்டுமே தாங்க முடியுமே தவிர்த்து வேறு யாராலும் தாங்க முடியாது. ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.